Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பர்ஃபெக்டான முறையில் நார்த் இண்டியன் சமோசா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா பண்ணிவிட்டு உள்ள ஸ்டஃபிங் வச்சு செய்வோம்ல, அந்த சமோசா நம்ம நார்த் இண்டியன் ஸ்டைலில் அப்படியே நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பேக்கரியெல்லாம் இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுவோம். நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியான முறையில் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட பண்ணலாம். அவ்வளோ சுலபமாக செஞ்சு காட்டியிருக்கேன். அந்த மசாலா வந்து என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ மைதா எடுத்துருக்குறேங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இந்த கால் கிலோவில் மீடியம் சைஸில் ஒரு பன்னெண்டு சமோசா கிடைக்கும். நீங்கள் கோதுமை மாவு வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். மைதா மாவு உங்களுக்கு பிடிக்கலனா. இது கூட வந்து டால்டா டால்டா வந்து ஐம்பது எம்எல் வந்து லைட்டாக சூடு பண்ணோன்னே மெல்ட் ஆயிரும். அது ஐம்பது எம்எல் சேர்த்துருக்கேன். வனஸ்பதின்னு நம்ம சொல்லுவோம் தமிழில். நம்ம இது கூட டால்டா சேர்க்கறதுனால தான் நல்லா பேக்கரி ஸ்டைலில் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நேரத்துக்கு காலையில் செஞ்சோம்னா ஈவினிங் வரைக்கும் நல்லா அதே மாதிரி இருக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த டால்டா, ஓமம், உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் உப்பு எல்லா இடத்துலையும் படும். இப்போது லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப வெது வெதுப்பான தண்ணி நான் சேர்க்குறேன். ஏன்னா இது ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம செய்ய போகிறோம். அதனால் மிதமான சூடுள்ள தண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருந்தால் நார்மல் வாட்டரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த மாவு சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோன்னு தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா நல்லா ஸ்லாப்பில் போட்டு நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டாமல் அந்த மாவு நல்லா ஷைனிங்காக வரும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு பிசைஞ்சாச்சுங்க. இப்போது இது மசாலா தயார் பண்ணுற வரைக்கும் ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளார நம்ம இந்த உள்ள ஸ்டஃபிங்க்கு மசாலா தயார் பண்ணிடலாம். என்கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இல்லை. நான் நைட்டு ஊற வச்ச பட்டாணியை ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கோங்க. அந்த பட்டாணி குலைவாக ஆகக்கூடாது, பதமாக இருக்கணும். அதனால் ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா போதும். மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. பட்டாணியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்போது ஒரு கேரட், ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இன்னும் நீங்கள் காய்கறியை சேர்க்கலாம். கேரட் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை கேப்சிகம் கூட சேர்க்கலாம். இதோட மசாலா நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெப்பர் தூள் அரை டீஸ்பூன், சீரகத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே தாளிப்புக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. மசாலா நம்ம இப்போ தயார் பண்ண போகிறோம். ஆயில் சூடானவுடனே, நல்லா சூடாகக்கூடாது, லைட்டாக சூடானவுடனே சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டு நல்லா பொரியட்டும். கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக உருவி நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற இந்த உருளைக்கிழங்கு இந்த கால் கிலோ மாவுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் வந்து ஒரு அரைப்பாகம் வதங்கினா போதும், நல்லா ப்ரௌனாலாம் வதக்க வேண்டாம். வெங்காயம் அரைப்பாகம் வதங்கினோடனே நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. கூடவே கேரட், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இன்னும் வெஜிடபிள் நீங்கள் கேபேஜ்லாம் சேர்க்குற மாதிரி இருந்தால் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்தளவு வதக்கினோடனே ஓரளவுக்கு அந்த காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு வதக்கினோடனே அந்த கேரட் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாம் அது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நான் அளவு சொல்லிட்டேன், தேவைப்பட்டால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன் அளவுகள். இப்போ மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்கிற பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அந்த தண்ணி வந்து நான் வடிகட்டிட்டேன். இப்போ பட்டாணி மட்டும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கடைசியாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கடைசியாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இது கூட புதினா கொத்தமல்லி கூட கொஞ்சமாக சேர்க்கலாம். நான் அதை எதுவும் சேர்க்கல. இப்படியே சிம்பிளாக செஞ்சாலே சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறிக்கோங்க. கடைசியாக கறி மசாலா பவுடர். இந்த மசாலா சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கலந்தாச்சுங்க. அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி வச்சுக்கிட்டேன் இந்த மசாலாவை. இப்போ இந்த மசாலா தயார் பண்ணுறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் எனக்கு ஆச்சு. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் சப்பாத்தி கூட கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது சப்பாத்தி பூரி கூட. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இப்போ உடனே நம்ம சமோசா தேய்ச்சி போட்டு எடுத்துடலாம்.
மாவு நம்ம பிசைஞ்சதை விடவே கொஞ்சம் டைட்டாக இருக்குது இப்போது.
நம்ம எடுத்துருக்கிற மாவு வந்து ஒரு ஆறு உருண்டையாக நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. அல்லது கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னா அஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா அந்த உருண்டை வந்து ஷைனிங்காக இருக்கிற மாதிரி பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், உருண்டையெல்லாம் நல்லா பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ அந்த சமோசாக்குள்ளே எப்படி இந்த மசாலா ஸ்டஃபிங் பண்ணுறதுன்னு நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இந்த மெத்தடில் ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை எடுத்துகிட்டு மாவில் வந்து நல்லா திரட்டிக்கோங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா சப்பாத்தி நம்ம தேய்ப்போம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். ரொம்ப அதுக்காக மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நல்லா சரிசமமாக நம்ம கட் பண்ணுறதுக்காக நடுவில் இந்த மாதிரி மடித்து விட்டு இது ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்தி பதத்துக்கு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த ஓரங்களில் தடவிக்கோங்க. இப்போ நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி ரொம்ப ஈஸி தான். நம்ம வெங்காய சமோசா, ஆனியன் சமோசா செய்கிறது கூட கொஞ்சம் இந்த மாதிரி சுற்றுறது கஷ்டம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. தேவையான அளவு நல்லா வச்சுக்கோங்க மசாலா. ஏன்னா கடையிலலாம் இவ்வளோ மசாலா நமக்கு வச்சு தர மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால நல்லா தாராளமாக வச்சுட்டு கொஞ்சமாக ஓரங்களில் கொஞ்சம் தண்ணி தடவி இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இன்னொன்று இதே மாதிரியே செஞ்சு காட்டுறேன். சமோசா வந்து நம்ம பேக்கரியில் வாங்குறத விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு வீட்டில் எல்லோரும் பாராட்டினாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போது சமோசாலாம் நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். ஆயில் சூடு பண்ணியிருக்கேன் அந்த பக்கம். ஆயில் வந்து ரொம்ப சூடாக ஆகக்கூடாது. ஒரு மிதமான சூட்டில் இருக்கும்போது ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. நான் இந்த ஆயில் வந்து அந்த சமோசா மூழ்கிற அளவுக்கு இருக்கிறதுனால ஒரு குழியான பாத்திரத்தில் நான் வந்து ஆயில் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன பாத்திரத்தில், ஒரு கடாயில் நான் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு சமோசா இதில் போடலாம். ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. ஆயில் வந்து ரொம்ப சூடானதுக்கப்புறம் போட்டிங்கன்னா மேலே வந்து அந்த கருப்பாக மாறிடும். அதனால் சமோசா பொரிக்கும்போது எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிங்க. இப்போ சமோசா பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக கலர் வந்து சூப்பரான கலரில் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் உள்ளே அந்த மசாலா. நீங்கள் வேணும்னா அதில் கொத்தமல்லி தழை புதினா போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். சூப்பரான இந்த நார்த் இண்டியன் ஸ்டைலில் சமோசா தயார் பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி. ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் தாராளமாக உங்கள் கையிலே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு டால்டா பிடிக்கலைன்னா நீங்கள் பட்டர் அல்லது ஆயில் சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.